போகும்போது எல்லாம் நம்மளைத்தான் திரும்பி பார்க்குறாங்களா, நம்ம பேச்சத்தான் கேட்குறாங்களா, நம்மத்தான் ரசிக்கிறாங்களா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா பொண்ணை மாப்பிள்ளைய விட்டுட்டு என்னடா அது நம்மளையே எல்லாரும் கவனிக்கிறாங்க, விட்டா நம்ம அப்பா அம்மாட்ட வந்து நம்மளை பொண்ணு கேட்டுருவாங்களோ, நம்மளை பையன் கேட்டுருவாங்களோ, இல்லை ஸ்ட்ரைட்டா நம்ம கிட்டேயே வந்து பேசிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஓரா, ஒரு தேஜஸ், ஒரு ஒளி வட்டம், ஒரு பிரகாசம், இது எல்லாம் ஏற்படும். இந்த ஊடகங்கள், இயல் இசை, நாடகம், யோகா, ஏரோபிக்ஸு, இந்த costume business, jewellery business, food business, ice cream business, sweet business, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு பக்காவாக செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோ பைலட் மோடில் நமக்கு ப்ராஃபிட் வந்து கொண்டிருக்கும். இப்போ இதனுடைய இன்னொரு பக்கம் என்னன்னா, அதிகமான காதல், அதிகமான காமம் அந்த நேரத்தில் அதை அனுபவிக்கக்கூடிய நபருக்கு அன்பாக இருக்கும். அப்புறம் அந்த அன்பு என்ன ஆகும்னா அம்பாக மாறிவிடும். நிறைய உறவுகள் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நிறைய தொடர்புகள் வரும், நிறைய உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது வரும். லிவிங் டுகெதர்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். அதுக்கப்புறம் ஏன்டா லிவிங் டுகெதர்ல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நம்ம வருத்தப்படுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு ரெண்டு தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம், காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல், காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது, நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ ரிஷபராசியில சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நிகரான பலன் இங்கு விருச்சிக ராசிக்கு வரும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் மாரகாதிபதியாக இருந்தாலும் ஏழாம் வீட்டில் ஒரு சுபக்கிரகம் ஆட்சி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், சுக்கிரன்னா அந்த ஒரு புது தேஜஸ், அந்த ஒரு அட்ராக்ஷன், அந்த ஒரு ஈர்ப்பு, அது அப்படியே நம்ம ராசியை பார்த்தா என்ன ஆகும்? ஸோ சும்மா தான் நான் ஒரு ஓரத்துல படுத்து கிடந்தேன், என்னையெல்லாம் ஒரு பெரிய ஆளை ஆக்கிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்றது போல் ஒரு நல்ல ஒரு பொலிவு, ஒரு தேஜஸ், ஒரு ஈர்ப்பு, நம்மளே நம்மளை செல்ஃபி எடுக்கிறது, இப்படி எடுக்கிறது, அப்படி எடுக்கிறது, செல்ஃபி எடுத்துட்டு நம்ம தானா இது, பழைய போட்டோல வேற மாதிரி இருந்தோம், இப்போ என்னடா அப்படின்னா மார்ஃபிங் கீர்ஃபிங் பண்ணிட்டாங்களா, இல்லை இந்த டிஐ ஏஐ இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அதுல ஏதாவது ஃபில்டர் போட்டு இவங்க எடுத்துட்டாங்களா, வரனுக்கு கொடுக்கும்போது போட்டோ பார்த்தா பிரமாதமா இருக்கு, ஆனா ஆள் நேர்ல பார்த்தா ஒண்ணுமே இல்லையேப்பா அப்படின்னு சொல்லாம நேர்லயும் ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கிறாங்க, போட்டோலையும் பிரமாதமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு குதூகலம், ஒரு எனர்ஜி. போகும்போது எல்லாம் நம்மளைத்தான் திரும்பி பார்க்கறாங்களா, நம்ம பேச்சத்தான் கேட்குறாங்களா, நம்மத்தான் ரசிக்கிறாங்களா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா பொண்ணை மாப்பிள்ளைய விட்டுட்டு என்னடா இது நம்மளையே எல்லாரும் கவனிக்கிறாங்க, விட்டா நம்ம அப்பா அம்மாட்ட வந்து நம்மளை பொண்ணு கேட்டுருவாங்களோ, நம்மளை பையன் கேட்டுருவாங்களோ, இல்லை ஸ்ட்ரைட்டா நம்ம கிட்டேயே வந்து பேசிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஓரா, ஒரு தேஜஸ், ஒரு ஒளி வட்டம், ஒரு பிரகாசம், இது எல்லாம் ஏற்படும். இதை பாசிட்டிவா யூஸ் பண்ணணும் அப்படின்னா தொழில், உத்தியோகம், நட்பு, தேவையான லக்ஸுரி, அடுத்த காலகட்டம் ஹை லெவல் ஒர்க்கில் நிறைய ஒர்க்கு, லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸு, அதுலேயும் இந்த மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த ஊடகங்கள், இயல் இசை, நாடகம், யோகா, ஏரோபிக்ஸு, இந்த costume business, jewellery business, food business, ice cream business, sweet business, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு பக்காவாக செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோ பைலட் மோடில் நமக்கு ப்ராஃபிட் வந்து கொண்டிருக்கும். இப்போ இதனுடைய இன்னொரு பக்கம் என்னன்னா, அதிகமான காதல், அதிகமான காமம் அந்த நேரத்தில் அதை அனுபவிக்கக்கூடிய நபருக்கு அன்பாக இருக்கும். அப்புறம் அந்த அன்பு என்ன ஆகும்னா அம்பாக மாறிவிடும். இந்த இடத்துல வந்து இதுக்கு நிறைய விளக்கம் நான் சொல்லணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓப்பனா சொன்னா நாம் சந்திக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் சொல்லி கொடுத்ததான் எனக்கே இதெல்லாம் தெரியும். அப்போ நீங்களே கண்டிப்பா எனக்கு இந்த விஷயமெல்லாம் நல்லா சொல்லி கொடுப்பீங்க. நிறைய உறவுகள் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நிறைய தொடர்புகள் வரும், நிறைய உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது வரும். லிவிங் டுகெதர்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். அதுக்கப்புறம் ஏன்டா லிவிங் டுகெதர்ல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நம்ம வருத்தப்படுவோம். ஸோ எதற்கு எங்க நோ சொல்லணும். சுக்கிரன் ஏழாம் வீட்டுல உட்கார்ந்து அவருடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். என்ன செய்ய போறாரு? நிறைய கான்டாக்ட்ஸு, நிறைய தொடர்புகளை கொண்டு வந்து விட்டுருவார். இப்ப எப்படி யாருக்கு எங்க நோ சொல்றது, யாருக்கிட்ட நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் இப்ப விரதம் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறதை எல்லாம் நீங்கள் வந்து முடிவு பண்ணி கொள்ளுங்கள். இதையும் தவிர இதனால் திருமணமான நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கல் வரும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரன் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் உத்தியோகம் பிரமாதமாக இருக்கும். நிறைய இவர்களுக்கு புதிய ஆர்டர்ஸ், புதிய கான்டாக்ட்ஸ் என்பது வரும். பிறகு சந்திரனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பாக்கியம், அபிவிருத்தி, அப்பாக்கு வந்து கான்டாக்ட்ஸ் ஏற்படும், அப்பாக்கு அபிவிருத்தி ஏற்படும். ரொம்பவும் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பாக்கு இன்னொரு கான்டாக்ட் ஏற்படும். நம்மெல்லாம் அந்த ஸ்டேஜில் இல்லை, அதனால நம்ம அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. பிறகு சுக்கிரன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நம்ம பிரதருக்கோ சிஸ்டருக்கோ கான்டாக்ட் என்பது ஏற்படும். வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அபிவிருத்தி என்பது ஏற்படும், ஒரு பொலிவு ஏற்படும், ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். இங்கு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீஷங்கிறது ராசியாதிபதியோடைய நட்சத்திரம் பிளஸ் ஆறாம் வீட்டின் அதிபதியோடைய நட்சத்திரம். அப்போ கடன் தீரும், போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இப்போ விருச்சிகத்துக்கு இப்போ அஷ்டம குருவுல இருக்கிறோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளஸ்.
பிரதர், நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புரியுது பிரதர், இதுல உள்ள நல்ல விஷயத்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம் பிரதர். நீங்க அந்த காதல் காமம்னு இன்னொன்னு சொன்னீங்க பாருங்க, எங்களுக்கு அது வேணாம் பிரதர். நாங்கெல்லாம் ஆதிவாசி அடக்கிவாசின்னு ரொம்பவும் அமுக்கமா இருக்கிற நபர்கள் பிரதர். நாங்கெல்லாம் ஃப்ரீக் அவுட் இல்லை, நாங்கெல்லாம் ஹாட்ஸ்பாட் இல்லை, நாங்கெல்லாம் வைரல் இல்லை, நாங்கெல்லாம் கன்சர்வேட்டிவ், நாங்கெல்லாம் ட்ரெடிஷ்னலு, ஏதாவது ஒரு நல்ல பரிகாரமா சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகள்ல ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி காவேரியில போய் குளிக்கணும். குளிக்கும் பொழுது குளிக்கிற அந்த காவேரி தண்ணியை அசுத்தம் பண்ணாம குளிக்கணும். அதுக்கு அர்த்தம் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் சக்கரத்தாழ்வார் ராமானுஜர் எல்லாம் பார்த்துட்டு தாயார் சந்நிதியில போய் நீங்க வந்து சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் மங்கள பொருட்கள் தானம் கொடுக்கறது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல பண்ணலாம். எல்லா பெருமாள் கோயில்லையும் தாயார் சந்நிதி இருக்கும். அங்க போய் நீங்க வந்து இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் ஸ்திரீகளுக்கு தானம் கொடுக்கறது, வீட்டுல சுமங்கலி பூஜை செய்யறது, இதெல்லாம் இந்த அன்வான்ட் அன்னெசரி கான்டாக்ட்ஸை வந்து நமக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். இல்லை bro, we are painting the town red, we are freak out, we are hang out, நாங்கெல்லாம் மிட் நைட்ல சுத்தக்கூடிய நபர்கள், அல்ட்ரா மாடர்ன் அல்ட்ரா லக்ஸரி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் this Venus will bring you a lot of new contacts, but you have to be very clear in selecting the right partners. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். பிரமாதமான காலகட்டம். இந்த மாதிரி ஒரு period will come after one year. So make the ultimate use of it. Thank you. Stay tuned. Sir நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain keep subscribe. Meet you soon. Thank you friends.